ஏழு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் இயர்ஸ் வந்து ஒரு பொண்ணும் ஒரு பையனும் வந்து உயிருக்குயிராய் நேசிக்கிறார்கள். ஸோ ஏழு வருஷம் தாண்டின உடனே இந்த பெண் வந்து ரட்சிக்கப்படுகிறார், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே அவளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, இந்த பையன் வந்து ஆண்டவருடைய சித்தம் இல்லை, இவரை நம்ம திருமணம் பண்ண முடியாதுன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தன்னுடைய இருதயத்தில் ஆண்டவர் பேச ஆரம்பிச்சார். ஆனா அந்த பையன் வந்து இந்த பொண்ணு மேல ரொம்ப நேசமா இருக்கான். ஸோ இவங்களுக்கு வந்து இப்ப கல்யாணம் பண்ணாம இருக்கவே முடியாது. என்னன்னா அவனை ஏமாற்ற முடியாது. ஏழு வருஷம் அந்த மாதிரி இருந்த மகனை பையனை இப்ப ஏமாத்தினா அந்த பையன் சூசைட் பண்ற அளவுக்கு போயிடுவான். எப்படி அவனை அவன் தற்கொலை பண்ணிக்குவான்? அப்படியே திணறிட்டு இருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ள வேண்டான்னு தோணுது, ஆனா அவனோட பேசிட்டு தான் இருக்காங்க. உள்ளுக்குள்ள வேண்டான்னு தோணுது, ஆனா எஸ்எம்எஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வேற வழி இல்லை. எப்படி வெளியே வர்றது, யார்கிட்ட சொல்றதுன்னே தெரியல. அப்போ என்கிட்ட ஒரு நாள் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பாஸ்டர், எனக்கு இருதயத்தில் ஆண்டவர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இது எனக்கு சித்தம் இல்லை, உன்னை குறித்து நான் வச்சிருக்கிற நோக்கம் ரொம்ப பெருசுன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனால் நான் ஒரு பெரிய சிக்கலுக்குள்ள இப்போ மாட்டி இருக்கிறேன். நான் வந்து முள்ளு மேலே விழுந்த சேலை மாதிரி நான் இப்போ எடுத்துட்டேன்னா அது பிஞ்சிரும். எனக்கு ஒன்றுமே பண்ண தெரில. நான் கல்யாணம் பண்ணினாலும் எனக்கு பிரச்சனை, பண்ணாட்டியும் எனக்கு பிரச்சனை. நான் என்ன பண்ணுறது, நான் எப்படி இதை செய்கிறது? நான் உடனே சொன்னேன், இந்த பிரச்சனைக்கு வேற யாரும் உனக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியாது. ஆனால் ஒன்று எனக்கு தெரியும், நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிடு. ஆண்டவர் உன்னை தப்பு வைக்கணும்னு நினைச்சார் அப்படின்னா சூழ்நிலையை எப்படி வேணாலும் ஆண்டவர் மாற்றுவார். நீங்க போக மாட்டீங்க, கர்த்தரே உனக்காக யுத்தம் பண்ணுவார். டெய்லி காலையில நாலு மணிலிருந்து ஆறு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் முழங்கால் படிக்கிட்டு ஜெபித்தாள். சிக்ஸ் மந்த், ஆறாவது மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, இதிலிருந்து தூக்கி எடுக்கிறது நீங்க தான், தப்பு பண்ணினது நான் தான், உங்களை தெரிஞ்சிருந்தா இந்த தப்பை நான் பண்ணியிருக்க மாட்டேன். ஆனா எப்படியோ இந்த இடத்துல நான் வெளியே வர்றதுக்கு எனக்கு ஒரு வழியும் தெரியல. நானா எது செஞ்சாலும் தப்பா போயிடும், நீங்க எனக்கு உதவி செய்யுங்க செய்யுங்கன்னு ஆறு மாதம் அவர்கள் ஜெபம் பண்ணாங்க. ஆறாவது மாதத்துல அந்த பையன் ஃபோன் பண்ணி உன்கிட்ட உன்னை மீட் பண்ணி நான் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா, தாராளமாக மீட் பண்ணி பேசலான்னு ஒரு கடைக்கு போனாங்க. போகும்போது அந்த பையன் அந்த பொண்ணோடைய கையை பிடிச்சி ஃபஸ்ட்டு பேசின வார்த்தை சாரி அப்படின்னு பேசினாங்க. சாரியா, எதுக்கு சாரி கேட்குறீங்க? இல்லை, நான் உன்னை செவன் இயர்ஸா ஏழு வருஷமா உன்னை நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்தேன். ஆனால் இப்போ என்னுடைய அக்கா வந்து ஃபாரின்ல இருக்கிறாங்க. அவங்க வந்து எனக்கு ஒரு நல்ல வேலை பார்த்து வச்சிருக்கிறாங்க. மாசமானா எனக்கு அங்கே நாலு லட்சம் ரூபாய் எனக்கு சம்பளம். நான் திரும்பி ஃபைவ் இயர்ஸ் அஞ்சு வருஷம் அந்த கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணுவேன்னு நான் பாண்டு எழுதி கொடுத்தாதான் நான் வந்து அந்த ஊருக்கு நான் போய் வேலை செய்ய முடியும். சாரி, உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அஞ்சு வருஷம் நான் எனக்காக நீ காத்திருந்தேன்னா உனக்கு ரொம்ப ஏஜ் ஆயிரும். நீ உன்னை நான் ரொம்ப நான் நேசிக்கிறேன். நீ இத்தனை நாள் இந்த ஏழு வருஷத்துல உங்ககிட்ட நான் ஒரு குறை கூட நீ பார்க்கல. நீ நல்ல பொண்ணு, அதனால உன் வாழ்க்கையை வீணடிக்கிறதுக்கு நான் விரும்பல, என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே இந்த பொண்ணு ஒரு ரியாக்டும் பண்ணாம, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, உங்கள் கேரியரை பாருங்க, நீங்களும் எங்கிருந்தாலும் நல்லா இருங்க, கடவுள் என்னையும் நல்லா வைப்பாருன்னு அப்படியே ஒரு பெரிய கும்பிடு போட்டுட்டு வந்து கத்தி அழுது, ஆண்டவரே என்ன விடுதலை ஆக்குறதற்காக தான் அந்த மனுஷனுக்கு வேலை கிடைச்சிருச்சு, என்ன விடுதலை ஆக்குறதற்காக தான் அந்த மனுஷனை ஃபாரின் நீங்க அழைச்சு போங்க. நான் நம்புறேன் உங்களையும் என்னையும் காப்பாற்றணும்னு ஆண்டவர் நினைச்சிட்டாருன்னா, காப்பாற்றணும்னு ஆண்டவர் நினைச்சிட்டாருன்னா வழியே இல்லாத இடத்துல வழியை அவர் திறப்பார். சூழ்நிலைகளை சாதகமாய் மாற்றுவார். அவரால் திறக்க முடியாதது என்று ஒன்றும் இல்லை, அவரால் ஆரம்பிக்க முடியாதது என்று ஒன்றும் இல்லை. நல்ல கரங்களை முழு பலத்தோட கரங்களை தட்டி அவரால் சகல காரியத்தையும் செய்ய முடியும். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது, ஒன்றும் தடைபடாது. அதனால நான் இனி வரமாட்டேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். என்னை எப்படி வெளியே கொண்டு வர போறாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஆண்டவர் நினைச்சாருன்னா அது கர்த்தரால் ஆகாது என்று ஒன்றுமே இல்லை. ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? காற்றையும் காண மாட்டாய், மழையையும் பார்க்க மாட்டாய், உன்னுடைய பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருவர் என்னை காப்பாற்றவே முடியாத அளவிற்கு நான் ஒரு கட்டுக்குள்ள சிக்கி இருக்கிறேன், என்னை தூக்கி எடுக்க முடியாத அளவிற்கு ஒரு பெரிய கட்டுக்குள்ள நான் மாட்டிட்டேன், நான் வெளியே வர முடியாது, இது ரொம்ப ஆபத்தான ஒரு இடம், எப்படி நான் வெளியே வருகிறது, எந்த விதத்துல யோசிச்சாலும் அது முடியாதுன்னு நீங்க சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் மட்டும் இன்று வாக்கு கொடுக்கிறார், உன்னை நான் மெதுவாய், உன்னை லகுவாய். ஆமேன். இஸ்ரவேலுடைய சிறையிருப்பை ஆண்டவர் திருப்பும் போது அவர்கள் சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தார்கள். அந்த காரியத்திலிருந்து ஆண்டவர் உங்களை விடுதலை பண்ணுவது கடினமாய அல்ல, ஆபத்தாய அல்ல. கர்த்தர் மெதுவாய் லகுவாய். நம்புறவங்க கைகளை மேல தட்டி உதவி செய்கிற கன்மலை.
முழு பலத்தோட கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அதனால சோர்ந்து போகாம ஆண்டவரிடத்துல உதவியை மட்டும் கேளுங்க, உதவியை மட்டும் கேளுங்க. உங்க பிள்ளைகள் வந்து பலவிதமான சிக்கல்களை உங்களிடத்துல வந்து பகிர்ந்து கொள்வார்கள். நான் இப்படிப்பட்ட ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன், நான் இப்படிப்பட்ட ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன். சில சிக்கல்களை வந்து யாரிடத்துலையும் நம்ம ஷேர் பண்ணக்கூட முடியாது, சொல்லவே முடியாது. இந்த சத்தத்தை கேட்குற நீங்க கூட ஒரு சிக்கல்ல மாட்டி இருப்பீங்க. ஆனா அந்த சிக்கலை வேற யார்கிட்டையுமே சொல்ல முடியாது. சொன்னா தப்பா போயிடும், சொன்னா வித்தியாசமா யோசிப்பாங்க. ஐயோ எப்படி பாஸ்டர், எப்படி பாஸ்டர். ஆனா உங்களுடைய இருதயத்துக்குள்ளேயே நீங்க குமுறிட்டு உட்கார்ந்து இருக்கலாம். ஆண்டவரே நான் எப்படி எப்படி வெளியே வரப்போறேன், எப்படி நீர் என்னை தூக்கி எடுக்க போறீங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியல, எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஆனா நான் நம்புறேன், ஆண்டவரை மட்டும் நோக்கி பாருங்க, ஆண்டவரை மட்டும் உறுதியாய் பிடியுங்கள். கணவனாருக்கு தெரியாத பிரச்சனையா இருக்கலாம், மனைவிக்கு தெரியாத பிரச்சனையா இருக்கலாம். என் கணவனுக்கு மட்டும் அது தெரிஞ்சிருச்சுன்னா என் குடும்பமே பிரிஞ்சிரும் பாஸ்டர். என் மனைவிக்கு மட்டும் அது தெரிஞ்சிருச்சுன்னா என் குடும்பமே பிரிஞ்சிரும் பாஸ்டர். நான் எப்படி இதிலிருந்து வெளியே வர முடியும்னு தெரியாம நான் திகைச்சிட்டு இருக்கிறேன். ஆனா நான் நம்புறேன், ரகசியமா எனக்கு உதவி செய்கிற தேவன் என்னோடு இருக்கிறார். ரகசியமா எனக்கு உதவி செய்கிற என்னை காப்பாற்றணும்னு ஆண்டவர் நினைச்சிட்டார்னா எனக்கு அவர் ஒரு யுத்தம் பண்ணுவார். அந்த யுத்தம் ரகசியமான யுத்தமா இருக்கும், யாருக்கும் தெரியாத யுத்தமா இருக்கும். இன்று இந்த உபவாச ஜெபத்துல கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு ஒரு யுத்தம் செய்வேன், அது ரகசிய யுத்தம். சொல்லுங்க ஆமேன் சொல்லுங்க. எனக்காக ஆண்டவர் ரகசிய யுத்தத்தை செய்கிறவர். ஹல்லேலூயா. சில